Huge Astrology சேனலில் புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களும் ஜோதிடம் படித்து கொண்டிருப்பவர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் சித்தூர் என் அருண் வாசுதேவ். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சந்திரன் ராகு கிரக சேர்க்கையினால் விளையக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இப்போ இருக்கக்கூடிய நான் பெரும்பாலான நபர்கள் ஜாதகத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இப்போ சந்திரன் ராகு கிரக சேர்க்கை அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. சந்திரன் எடுத்துட்டிங்கன்னா மனம், சந்திரன் எடுத்துட்டிங்கன்னா தாயார், சந்திரன்னா நம்ம உடம்பு. அப்போ இந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிழல் கிரகமான சர்ப்ப கிரகமான ராகுவோட சேரும்போது அது உண்மையிலேயே பாதிப்படைகிறதுங்கிறது தான் உண்மை. ராகுங்கிறது கண்ணுக்கு தெரியாத நிழல், அதாவது மற்றவங்களுக்கு தெரியாமல் நம்ம பண்ண ஒரு வினை. அப்போ அது வந்து அதுவும் ராகு கேதுலேயே வந்து ராகுங்கிறது ஒரு அறுக்கிற மாதிரி ஒரு வினை, கேதுங்கிறது ஊசியால் குத்துற மாதிரி. அப்போ அந்த ராகு வந்து சந்திரனோட சேரும்போது சந்திரனோட காரகத்துவங்களை எல்லாம் பாதிக்குது. அது போக அது எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவத்தையும் ராகு பாதிக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த சந்திரன் ராகு கிரக சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்களில் பெரும்பாலான நபர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரன் ராகு சேர்ந்தாலும் சரி, இல்லை சந்திரன் வந்து ராகுவோட நட்சத்திரத்தில் நின்னாலும் சரி, சந்திரன் ராகு கிரக சேர்க்கை வேலை செய்யுது. அப்போ அவங்க எல்லாத்துக்குமே ஸ்கின் ப்ராப்ளம் நிறைய இருக்குது. தோலில் வந்து கட்டி மாதிரி வர்றது, படப்படையாக வர்றது, சொறி சொறியாக வர்றது, இந்த ப்ராப்ளம் எல்லாம் சந்திரன் ராகு கிரக சேர்க்கை இருக்கக்கூடிய நிறையா பேருக்கு இருக்குது. நாங்கள் முன்னாடி ஒரு ஆஃபீஸ் வச்சுருந்த இடத்துல பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர் வந்து புதுசாக கிளினிக் ஆரம்பித்தார், தோல் டாக்டர். அவர் ஆரம்பித்த உடனே ஜே ஜேன்னு கூட்டம் அப்படியே அலை மோதிச்சு. ஹாஸ்பிட்டலை வந்து திறந்த உடனே அவ்வளோ கூட்டம். அது ஒரு கிளினிக் தான் ஆக்சுவலாக. திறந்த உடனே அவ்வளோ கூட்டம் அந்த தோல் டாக்டருக்கு. வர்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மாடர்னாக யங்காக இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், சரிங்களா? நிறைய பொண்ணுங்க, கொஞ்சம் பசங்க, எல்லாமே ரொம்ப அழகாக இருக்காங்க. பட் எல்லாத்துக்குமே ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குது. இப்போ இவங்க எல்லா ஜாதகத்தையும் நீங்கள் பொதுவாக வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துலேயுமே சந்திரன் ராகு பெரும்பாலான ஜாதகத்தில் இருக்கும். சந்திரன் ராகு இல்லாமல் இருக்காது. அப்போ இந்த சந்திரன் ராகுங்கிறது ஒரு நபருக்கு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வசீகரத்தை கொடுக்குது. அந்த வசீகரமும் ஏதோ ஒரு வகையில் பின்னால் துன்பத்தை கொடுக்குற இதாக இருக்குது. அதனால தான் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து சந்திரன் ராகு அதிகமாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல வரேன். அப்போ இந்த சந்திரன் ராகு இருக்கக்கூடிய நபர்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இல்லை மாமியார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வாயாடியாக இருக்காங்க. இல்லைன்னா பேசவே மாட்டேங்கிறாங்க. ஒன்று பேசினாலும் துன்பம், இல்லை பேசாட்டியும் துன்பம். இவங்க ஈடுபடுற முயற்சிகள் எல்லாமே பலவித பிரச்சனைகளில் போய் சிக்கிறது. எதை பண்ணாலும் தடங்கள் தடங்கள் தடங்கள்.
ஏன்னா சந்திரன்கிற மனம், சந்திரன்கிற அந்த சிந்தனை வந்து இங்கே பாதிக்கப்பட்டுருச்சு. அப்போ என்ன ஆகுதுன்னா எதை பண்ணாலும் அடுத்த செகண்ட் அந்த தடங்களாயிருது. அதனால் இவங்க கடுமையான மன அழுத்தத்துக்கு உண்டாக்குறாங்க. எப்போ பார்த்தாலும் டென்ஷன், டென்ஷன், டென்ஷன். சந்திரன் ராகு இருக்கிறவங்களுக்கு பலவிதமான டென்ஷன், பலவிதமான கோபம், ஆத்திரம். அதுவும் இல்லாமல் இவங்க சாப்பிடக்கூடிய உணவு, சந்திரன் உணவை குறிக்கும், ராகு விஷம். அப்போ சந்திரனும் ராகும் சேரும்போது உணவே, இவங்க சாப்பிட்ற உணவே விஷமாக மாறி அது தோல் வியா வியாதிகளையும் பிரச்சனைகளையும் கொண்டு வந்து சேர்த்துருது. இவங்க குடும்பத்திலெல்லாம் நிறைய பிரச்சனைகள் சந்திரன் ராகு பொறுத்த வரைக்கும் இருக்கும்போது தென்படுது. அது போக இவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு துர்மரணங்கள் நடந்திருக்க பெரும்பாலும் வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து சந்திரன் ராகு கிரக சேர்க்கை இருக்குது, உங்கள் வீட்டில் ஏதாவது துர்மரணங்கள் நடந்திருக்கான்னு கேட்கும்போது அவங்க சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அவங்க சொந்தக்காரங்களில் ஒருத்தவங்க வந்து பனை மரத்தில் ஏறி அப்படியே குதிச்சுட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு சந்திரன் ராகு இருக்கக்கூடிய ஒரு நபர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மாமா வந்து தூக்கு போட்டு செத்து போயிட்டார். அப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு துர்மரணங்கள் அவங்க வீட்டில் நடந்திருக்க வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ சந்திரன் ராகு இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா யோசனைகள் வந்து இங்கே பாதிக்கப்படுதுங்கும் போது இவங்க பிஸ்னஸ் மாதிரியான விஷயங்களை செய்யும்போது அதில் வந்து சக்ஸஸ் வந்து அதிகமாக கிடைக்காம பிரச்சனைகளுக்குள்ளே சிக்க வேண்டிய சூழலுக்கு வந்துடுது. என்னதான் இது வந்து உருவத்தில் ஒரு கவர்ச்சியை அவங்க உருவத்தில் கொடுத்தா கூட மன ரீதியாக வந்து அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்ட நபர்களாக இருக்காங்க. பார்க்குற நல்லா அழகாக தான் இருக்காங்க, ஆனால் மன ரீதியாக வந்து எதையோ ஒரு பிரச்சனையை போட்டு போட்டு யோசித்து யோசித்து வலி வேதனையை அனுபவிக்கிறாங்க. மெயினாக இந்த சந்திரன் ராகு கிரக சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு குழந்தைகளாக இருந்தாங்கன்னா, உங்கள் குழந்தைகளாகவே இருந்தால் கூட அவங்கள வந்து மனம் உடைஞ்சு போகக்கூடிய சூழலில் பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் இந்த இந்த கிரகச்சேர்க்கை இருக்கும்போது ரொம்ப தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கும் போது அடுத்த செகண்ட் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாய்சன் எடுத்து சாப்பிட்றாங்க. சந்திரன் ராகு கிரகச்சேர்க்கை இருக்கிறவங்க. சந்திரன் ராகு கிரகச்சேர்க்கை மட்டும் இருந்தால் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு. ஆனால் அதோட சேர்ந்து மாந்தி சேர்ந்தா இந்த தோஷத்தை வந்துட்டு நூறு இரநூறு மடங்கு அதிகப்படுத்திடுது. நான் சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே நூறு இரநூறு மடங்கு அதிகமாகுது. அப்போ இவங்க தற்கொலைன்னு அந்த மைண்ட் செட் வரும்போது அடுத்த செகண்ட் விஷத்தை சாப்பிட்றாங்க. இல்லை மற்றவங்களுக்கு விஷத்தை கலந்து கொடுக்கக்கூடிய நபர்கள் கிர ஜாதகத்திலே வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் ராகு மாந்தி கிரக சேர்க்கை இருக்குது. இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மருந்துகள் விற்கிறது இந்த மாதிரி வேலைகளும் செய்கிறாங்க. அப்போ சந்திரன் ராகுங்கிறது ஒரு நல்ல கிரக சேர்க்கை அமைப்பாக சொல்ல முடியாது. அதனால தான் இப்போ இருக்கிற நல்லா மாடர்னான ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு விதவிதமாக ஒரு டேட்டு குத்திக்கிட்டோ, நல்ல பெரிய பைக்கில் உரு உருன்னு போயிட்டோ, நல்லா மாடர்னாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டோ, அதான் நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல நபர்கள் ஜாதகத்தில் இந்த சந்திரன் ராகு கிரக சேர்க்கையை பார்க்க முடியுது. ஆனால் வெளி வெளிப்பார்வைக்கு அழகாக தெரிஞ்சால் கூட மன அழுத்தம், மன ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க அளவுக்கு அந்த டார்ச்சர் அனுபவிக்கிறது ரொம்ப கொடுமை தான். நான் சொன்ன தகவல்கள்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.